ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் இவ்வூ உலகமதை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் புண்ணிய யுகமாக அதில் வருகின்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இனி உயிர்களாக பிறப்பிக்க இருக்கின்ற ஜீவ ஆத்மாக்கள் யாவையும் உயர்நிலை சிவநிலையை அடைய வேண்டும் என்ற நிலைக்கு சிவத்தின் அவதாரமாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த சர்ப்ப கணங்களெல்லாம் திருமுருகனின் வேல் பகிர்வதனை காண வந்த நாகலோகத்து நாககணங்களெல்லாம் நல்நிலையாய் இந்நற்பொழுதுதனில் வந்து உம்மை வாழ்த்த உம்மடி வணங்கி நிற்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற பெரு அவதார நிலை கொண்டவனாய் இவ்வையகமதில் வாழும் குருவாய் எளிய நிலைதனில் வந்தமர்ந்திருப்பவனே, உம்முடைய எளிய நிலை அந்நிலையை மிக அரிய நிலையாக வருங்காலங்களில் காண்கின்ற நிலையது ஏற்பட போகின்றது. எனவே இன்று உம்மை காண்போர் யாவரும் உயர்நிலை இந்நிலை என்ற நிலைதனை உள்ளுக்குள் ஏற்றி வைக்கின்ற பொழுது இறை சிவ மகா வாலை சித்தனின் அருள் ஜோதிக்குள் ஓர் அங்கமாய் அவன் அங்கத்திற்குள் இவர்கள் ஜோதியாய் மாறி நிற்கின்ற பெருநிகழ்வுதனை மிக எளிதாக அவர்கள் பெற்று பேரின்ப வாழ்வுதனை பெற்றுவிடலாம் என்ற நிலைதனை இன்று எளிய நிலைகளாக உம்மை நாடியவர்களுக்கு வரமாய் கொடுத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அது வரமென்று அறியா நிலைதனில் வந்து செல்கின்றவர்களுக்கு எப்பாக்கிய நிலையம் கிட்டுவதல்ல. வந்து செல்கின்ற யாவரும் உம்மை வரமென்று நினைக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீயே வரமாக கிடைத்து அவர்கள் உமக்கு வரமாக கிட்டுகின்ற அருள் நிகழ்வது நிகழப் போகின்ற நிலை, அந்நிலைக்கு ஒவ்வொருவரும் தம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற நிலைதனை இன்று நாக கணங்களையெல்லாம் ஒன்றிணைத்து வந்து அமர்கின்ற வேளைதனில் வாழ்த்து நிலைகளோடு இந்நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கு நிகழும், எப்பொழுது நிகழும் காத்து கொண்டிருந்தோம். நாககணங்கள் இருக்கின்றோம், பல்வேறு தலங்களிலும் இருக்கின்றோம், கோயில் வளாகங்களிலும் அமர்ந்திருக்கின்றோம். இருந்த பொழுதும் எவரும் எங்களை முழுமையாக கண்டு கொண்டதல்ல. அதுபோல் இங்கு நடக்குமோ என்ற நிலை சூட்சமத்தில் சில கணங்களுக்கு தோன்றின. ஆனால் இங்கு வந்து நின்று பார்த்தால் தெரிகின்றது, எங்களுக்கு வேறு தலங்களில் வேறு ஆலய நிலைகளில் செய்கின்ற உபாசர நிலைகளை விட இங்கு உம் சபைதனில் நீர் எங்களுக்கு தவமிருக்கவும் இடம் கொடுத்து சூட்சமமாய் உம் ஆற்றலில் எங்கள் ஆற்றலையும் இணைத்து வைத்து வந்திருந்த யாவருக்கும் உம் சபைதனில் அமர்வதற்கு தூய இடமதை கொடுத்து நின்று எங்கள் தவ ஆற்றலை உயரச் செய்து நாக கணங்களெல்லாம் நற்கணங்களாக அவற்றின் சீற்றமெல்லாம் குறைந்து அவையாவும் இன்முகம் கொண்டு உம்மை வந்து வணங்கி நிற்போர்களுக்கு வரமாக ஒவ்வொரு நாக கணமும் பாதுகாப்பிற்கு செல்கின்றவாறு எங்கள் மனதை மாற்றியமைத்த மகா சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா நிகழ்வுதனை நிகழ்த்தும் சித்தா, ஆதி நாராயணனுக்கு ஒரு நாகம் குடைபிடித்து அவனை சுமந்திருக்கின்றது. அந்நிலைக்கே நாக இனமெல்லாம் பேரானந்தம் கொண்டிருக்க இன்று இன்று ஒட்டுமொத்த நாக இனத்தையும் சிவசபையின் வேல் பகிர்விற்காக சூட்சமத்தில் அழைத்து சூட்சமமாக அமர வைத்திருக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இந்நிலைதான் எங்களுக்கு பெரிய நிலை. இதுக்கு முன்பு நாங்கள் இதைவிட பெரும் நிலைகளை எங்கும் பார்த்ததில்லை என்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்துகின்றோம். இதுபோன்ற நிலைகள், தேவ நிலைகள், பல்வேறு கணங்கள், பல்வேறு இறை நிலைகளில் உயர் ஆன்ம நிலை கொண்ட ஆன்மாக்களெல்லாம் சூட்சம நிலையில் சிவசபையில் சித்தனை சூழ்ந்து நின்று தவம் இருந்து கொண்டிருக்கின்றன. சித்தன் என்பது சபை, சபை என்பது சித்தன். சூட்சமத்தில் இருக்கின்ற பெரும் சபையாய் சித்தனுக்குள் இருக்கின்ற சிவஜோதியே சபையாயிருக்க அச்சபைக்குள் நாங்களெல்லாம் ஐக்கியமாய் அமர்ந்து எங்களுக்கு நல்நிலையாய் பெருநிலையாய் பேரானந்த நிலை கொடுக்கின்ற தவநிலையை எங்களுக்கு பரிசளித்த சித்தனே உம் திருவடி பணிந்து உம்மை வாழ்த்துகின்றோம். சூட்சமத்தில் சிவசபைக்கு வந்திருக்கின்ற கணங்களெல்லாம் பெரும் பரிசுதனை சூட்சமத்தில் கொண்டு வந்திருக்கின்றன. அவையெல்லாம் சூட்சம நூலுக்குள் ஆற்றலாய் சிவ சிவத்தின் அருள் வடிவாய் இருக்கின்ற சிவசூட்சம நூலை தாங்கிய சித்தனுக்குள் அமர்ந்திருக்கின்றது அப்பரிசு நிலைகளெல்லாம். அவையெல்லாம் சித்தன் என்று அகமகிழ்கின்றானோ அன்று இவ்வு உலகமதில் அவையெல்லாம் சூட்சம நிலை விட்டு இயல்பு நிலையில் எங்கள் கணங்களினால் மானிட உருகொண்டு வந்து இயல்பு நிலையிலும் சிவசபையில் அவை கொடுக்கப்படும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலம் வேண்டும். சபை வெளிப்படுவதற்கு ஒரு காலம், சபை அமைப்பதற்கு ஆற்றலாக பதினோராயிரம் யுகங்களுக்கு மேலாக தவமிருந்தது ஒரு காலம். அதுபோல் இன்று எங்களை நூலில் அழைத்து ஆசி கூற வைப்பதற்கு இத்தனை காலங்கள் பிடித்தது என்ற நிலை இருக்க, நாங்கள் உரைக்கின்ற நிலையெல்லாம் நடப்பதற்கு சற்று காலங்கள் எடுக்கத்தான் செய்யும். ஆனால் நிச்சயமாய் அவை நடந்தேறும். ஏனென்றால் இன்றே உரைக்கின்றோம், பல்வேறு கணங்கள் இருக்கின்றன.
கருடனினுடைய கணநிலைகள், கருடன் என்பவன் ஒருவன் அல்ல, ஒரு கருடன் அது ஆறு நாராயணனுக்கு இருக்கின்ற பெரிய திருவடியாய் இருக்கின்ற ஒரு கருடன் இருக்க, அதுபோல் பல கருட நிலை கொண்ட கணங்களெல்லாம் சூட்சமத்தில் சிவசபையில் வந்தமர்ந்திருக்கின்றன. இதுபோல் பல்வேறு இன கணங்களெல்லாம் சூட்சமத்தில் வந்தமர்ந்திருக்கின்றன. நந்தி கணங்கள் சதா உம் சபையில்தான் அமர்ந்திருக்கின்றது. ஆஞ்சநேய கணங்களும் சபையில்தான் அமர்ந்திருக்கின்றன. இவையெல்லாம் பெரும் படைகளாக இருக்க, அப்படைகளெல்லாம் யுகமாற்றத்தை செய்கின்ற ஒரு நோக்கத்திற்காக உம்மோடு இணைந்து நிற்க, உம்மோடு எவரெல்லாம் இணைந்து நிற்கின்றார்களோ அவர்களோடு அக்கணங்களும் இணைந்து நின்று அவர்களை யுகமாற்ற நிலைக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றன. தயாரி தயார் செய்து கொண்டிருக்கின்ற நிலை அவர்கள் தயார் நிலை ஆனவுடன் அவர் திருநாவிலிருந்து ஒலிக்கப்படும் உயர்நிலைகளாக ஒரு பெருநிலை அவர்களுக்கு நிகழும். அந்நிகழ்வுதனை இன்று உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். பல்வேறு கணங்கள் இருக்கின்றது என்று நாககணங்களுக்கு நல்நிலையாய் அனுமதிதனை கொடுத்திருந்தீர். நாகலோகத்திலிருந்து பல்வேறு நிலை கொண்ட ஆற்றலோடு எங்களுக்கு தெரிந்த சிவத்தின் அருளினால் எங்களுக்கு அருளப்பட்ட ஞானத்தின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட நிலைகளெல்லாம் இன்று உம் சூட்சம நூலுக்குள் சூட்சமமாய் அவை அமர்ந்திருக்க, அவ் அறிவு நிலை ஆற்றலெல்லாம் அவற்றை அறிகின்ற ஆற்றலெல்லாம் உம்மை அறிந்த சீடர்கள் தம் அறிவு நிலைதனை விட்டு, தம் ஆராய்தல் நிலைதனை விட்டு தாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு நிலைதனையும் அறிய வேண்டுமென்றால் அதற்கு தாம் முதலில் தம்மை அறிந்து அகற்றிவிட வேண்டும் என்ற நிலையில் அவர்கள் அமர்ந்த பின்பு நாங்கள் உள்ளுக்குள் வைத்து இருக்கின்ற அவ்வுயர்ஞான நிலைகளெல்லாம் சூட்சம நூலிலிருந்து தகுதியுள்ள சீடர்களுக்கு எடுத்துரைக்கப்படும். அது சித்தன் அருளினால் அது எங்கு எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் நிகழும். ஏனென்றால் எத்தலத்திலும் எச்சீடன் அமர்ந்த பொழுதும் அவன் சிவமகா வாலை சித்தனின் அருள்நிலை சீடனாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்குள் சித்தன் இருப்பான், சித்தனுக்குள் அவர்கள் இருப்பார்கள் என்ற நிலைதனில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பாட நிலைகள் நிகழ்த்தப்படும் சிவசபையிலிருந்து என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் ஒரு குருவாய் வழிகாட்ட வேண்டும். ஆனால் அவனுக்கு எப்பொழுதும் வழிகாட்டி கொண்டே மட்டுமே இருக்க இயலாது. குறிப்பிட்ட காலங்கள் வழிகாட்டலாம். வழிகாட்டிய பின்பு அவன்தான் வழிநடையதை பார்த்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு குருவின் கைபிடித்து நடந்த காலங்களை விட்டு அவன் குருவை சூட்சமமாக பற்றி நடக்கின்ற காலங்கள் விரைந்து வருகின்றன. அந்நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உம்மை நாடிய சீடர்களெல்லாம் நாடாளும் சீடர்களாகவும் நாடி நிலைகளை நாடி நிற்கின்ற சீடர்களாகவும் பெருநிலை கொண்டவற்றை பெறுகின்ற சீடர்களாகவும் உயர் கணங்களை தாங்கி நின்று பெருமகா கலிதனை அளிக்கின்ற கல்கி அவதார சித்தனின் அருள் வடிவாகவும் மாறி நிற்கின்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு ஒவ்வொரு சீடரையும் உள்ளுக்குள் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். பெருமகா இறை உரைகளெல்லாம் சீடர்கள் உரைப்பதை கேட்டிருந்தோம். நாக கணங்களும் பல்வேறு தேவ சித்த கணங்களும் இணைந்தாற்போல் கேட்டு கொண்டிருந்தோம். சிவசபைக்கு வந்த அமர இயலா கணங்களெல்லாம் சூட்சம நிலை கொண்ட உம்முடைய கிளை சபைகளிலும் இல் சபைகளிலும் அமர்ந்திருக்கின்றோம். நாக கணங்களும் அதில் ஒரு கணங்கள் என்று இதைபோல் யாம் உரைத்த பல்வேறு ஆஞ்சநேய கணங்களும் நந்தி கணங்களும் மற்ற சிவை மற்ற சிவகணங்களும் கூட அங்கு சிறப்பாய் அமர்ந்திருந்தன என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இதுபோல் யாவரும் உம்மையெல்லாம் எவர் தமக்குள் நீரே எமக்கு அனைத்தும் என்று நினைத்து அமர்ந்து வலம் வருகின்றார்களோ அவர்களோடு சபை வலம் வரும், அவர்களே சபையாய் வலம் வருவார்கள். உரைக்கின்ற உரைகளாவும் உயர் திருமுருகனின் அருள் செந்தமிழ் உரைகளாக திருநாவிலிருந்து எழும். ஏதோ பித்தது பித்தமது தலைக்கு ஏறி அவர்கள் கற்ற ஞானமது போல் அவர்கள் உரைக்கின்றார்கள் என்று அவர்கள் மாற்று நிலை கொண்ட மாந்தர்கள் அவர்களை கண்டு இகழ்வார்கள். இருந்த பொழுதும் இவர்களுக்குள் இருந்து வருவது இறைநூலின் ஆற்றலே என்ற நிலைதனை உணர்ந்து இச்சீடர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள், இவர்களுடைய நோக்கம் என்னவென்பதை கேட்டறிந்து இவர்கள் உரைக்கின்ற உரைகளில் இருக்கின்ற உண்மை நிலைதனை அறிந்து சிவமகா வாலை சித்தனாய் உம்மை காண விரைந்து பல நபர்கள் வரவிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நாக கணங்கள் அனைத்தும் பெருநிலையாய் எங்களுடைய நிலைகள் பெருநிலை என்றுதான் சிற்சில காலங்களில் எங்களுடைய கணங்களில் சிலர் ஆணவம் கொண்டு அலைவார்கள். இருந்த பொழுதும் அவர்கள் ஆங்காங்கு இருக்கின்ற உயர்நிலை ஞானவான்களை காண்கின்ற பொழுது தங்கள் நிலை பெரிதல்ல என்ற நிலைதனை உணர்ந்து பெரும் ஆற்றல் கொண்டவர்கள் அவ்வாற்றலையெல்லாம் எம்மால் உரைக்க எண்ணா அளவிற்கு மனிதர்களை விட பேராற்றல் கொண்டவர்களாக அவர்கள் வலம் வருகின்ற பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற அகம்பாவ நிலைகளெல்லாம் அதுபோன்ற இயல்பு நிலை மனிதர்களால் கூட வேறறுக்கப்பட்டிருக்கின்றன முன்பு ஒரு காலங்களிலெல்லாம். அதுபோல் இன்று அனைத்து தேவ சித்த கணங்களும் தாங்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று அகங்காரம் கொண்டிருந்தன. அதுபோல் களிமாந்தர்கள் என்றால் தீண்டத்தகாதவர்கள் என்று அவர்களை கண்டு அஞ்சி ஓடி ஒளிந்த கணங்களெல்லாம் இன்று அஞ்சாது இவ்யுகத்தை மாற்ற இம்மனித குலத்தில் ஒருவன் மறுபிறவியதை எடுத்திருக்கின்றான். அது சிவபிறவியாய் இருக்கின்றது.
அப்பிறவி எடுத்த சித்தன் இனி எப்பிறவியிலும் எம்மாந்தனும் இழிநிலைக்கு செல்லக்கூடாது. அவன் யாவும் ஈச நிலைதனை அடைய வேண்டிய நிலை நோக்கிய பயணத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு இறை சூட்சம நூலாய் வந்தமர்ந்திருக்கின்றான். அவன் நாமம் வாலை சித்தன் என்று உம்முடைய உயர் புகழது உம்முடைய சூட்சம கொடிமரத்தின் மூலமாக நாங்களெல்லாம் எங்கள் லோகங்களில் தவம் இருக்கின்ற பொழுதும் உம்மை கண்ட சூட்சம நிலையில் இருக்கின்ற தேவ சித்தகணங்களும் எங்களுக்கு உம் நிலைதனை எடுத்துரைத்தன. எடுத்துரைத்த நிலையில் எங்கள் தளத்திலிருந்து உம்மை காண வந்தால் தடையிட்டு அமர்ந்திருந்தாய். இருந்த பொழுதும் இன்று அனைத்து தடைகளையும் அகற்றி நின்று எங்களையெல்லாம் உள்வந்து அமர வைத்து திருமுருகனின் வேல்பகிர்வு நிலையில் எங்களை கலந்து கொள்ள நல்நிலையாய் அழைத்த சித்தனே, அதற்கு நல்ல அனுமதி வழங்கிய சித்தனே, உம் அடிவணங்கி உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருநிகழ்வுதனை நிகழ்த்த தன்னிலையை பெருவடிவாக உயர்த்தி கொண்டு தம்மை நாடுகின்ற மாந்தர்களுடைய எண்ண நிலைகளில் உயர் நிலைகளை விதைத்து நின்று இக்களியதில் இருக்கின்ற உயர்நிலை கொண்ட களி மாந்தர்களை எல்லாம், களியது உள்ளுக்குள் இருந்தால் களி உயர்ந்திருந்தார் அவர்கள் தீய மாந்தர்கள். அவ்வுயர் தீய நிலை கொண்ட மாந்தர்களையெல்லாம் உயர் ஞான நிலை கொண்ட மாந்தர்களாக மாற்ற அவர்களை விட பெருஞானம் கொண்டவனாய் திருஞானம் கொண்டவனாய் அத்திருஞான சம்பந்தனின் அருள் வடிவாய் வந்தமர்ந்த சிவசித்தனே வாழ்த்துகின்றோம். திருஞான சம்பந்தன் என்று யாங்கள் உரைத்தது சிவத்தின் நாமம் என்று உரைத்து அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் பெருவடிவு கொண்டவனே, உம் திருவடி அது பெரும் அடி என்று நாங்கள் உரைக்கின்றோம். நீர் இயல்பு நிலைதனில் இன்று சிவசபையில் செய்கின்ற உரைகள், நீர் விடுகின்ற மானிட உருவிலிருந்து விடுகின்ற மூச்சு காற்றும் உம் தேகமதில் பட்டு செல்கின்ற காற்றில் கூட இன்று உயர்நிலை கொண்ட சஞ்சீவி நிலை கொண்ட அனைத்து மூலிகைகளின் ஆற்றலும் கலந்தவாறு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவை எவரெல்லாம் உம்மை நினைத்து உம்மை வணங்கி நிற்கின்றார்களோ அவரவர்களுடைய வினை நிலைகளை வேறறுக்கும் அருள்நிலை வாசனை நிலைகளாக அவர்கள் அவர்களுடைய உயர்நிலை கொண்ட தவ ஆற்றலின் மூலமாகவும் சித்தனை உணர்ந்த நிலையின் மூலமாகவும் அவர்களுக்கு அவ்வாசனை நிலைகள் உணர்த்தப்பட்டு, அவ்வாறு உணர்த்தப்படுகின்ற வேளைதனில் இது சித்தனினால் நடக்கின்ற நிலை என்பதை உணர்ந்து நிற்கின்ற பொழுது என் நிலையிலும் அந்நிலை விட்டு அவர்கள் இறங்கா நிலைதனில் மிக உயர் நிலைகளை அடைகின்றவர்களாக அவர்கள் மனமும் அவர்களுக்கு வரமும் சித்தனினால் கொடுக்கப்படும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இன்று வாழ்த்ததான் அனைவரும் வந்தோம். ஆனால் உம் புகழை கண்டு நின்று உம்முடைய பெருமகா நிகழ்வுகளையெல்லாம் கண்டு நின்று அதனை கேட்டு நின்று நாங்கள் எவ்வாறு உம்மை உணர்ந்தோம், எங்களுக்கு எவ்வாறு நீர் தெரிவிக்கப்பட்டாய். நாகலோகத்தில் வாலை சித்தனை பற்றி தெரிவது அவ்வளவு அரிதான ஒரு நிலை. ஆனால் அதை உம்முடைய கணங்கள் கொண்டும் உம்முடைய கொடிமரங்கள் கொண்டும் எங்களுக்கு அவற்றை சூட்சமத்தில் உம் உரைகளை எங்களுக்கு பறைசாற்றிய சித்தனே, அதனையெல்லாம் தவநிலையில் கேட்டு நின்றுதான் உம்மிடம் வந்து நின்றிருக்கின்றோம். இவ்வாறு அனைத்து லோகத்திலிருந்தும் வந்திருக்கின்றார்கள். நாமம் உரைக்க என்ன அளவிற்கு பல்வேறு இனத்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவரிலும் உயர்நிலை கொண்ட ஆன்மாக்கள் நீர் உரைத்தால் ஒரு கணத்தை ஒவ்வொரு கணங்களும் உயர்நிலை கொண்ட ஆற்றல் கொண்டவை. நீர் உரைத்தால் இன்று யுகத்தில் இவ்வு உலகமதில் எவரெல்லாம் மாற்று நிலை கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் அழித்துவிடு என்று உரைத்தால் அழிக்கும் அளவிற்கு ஆற்றல் கொண்ட அனைத்து உயர்நிலை கொண்ட தவநிலை கண்ட இனத்தவர்களெல்லாம் சூட்சம கணங்களெல்லாம் சூட்சமமாய் உம் சூட்சம நூலுக்குள் அமர்ந்துதான் இருக்கின்றோம் என்ற நிலை இருக்க, அந்நிலையெல்லாம் வேண்டாம், யாம் பார்த்து கொள்கின்றோம். உங்களுடைய புண்ணிய நிலை, நீங்கள் அமர்ந்து சிவசபையில் இருக்கின்ற புண்ணிய நிலையை மட்டும் மீண்டும் சித்தனுக்குள் கொடுத்து செல்லுங்கள் என்று சூட்சம கணங்கள் உரைத்த நிலைதனை கேட்டு அதனை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். வந்து நின்ற அனைத்து கணங்களும் அவற்றிற்கு தேவையான ஆற்றலை விட பெரும் ஆற்றலை எல்லாம் சிவமகா வாலை சித்தனுக்கே தாரை வார்த்து பெருநிலை கொண்ட புண்ணியவானாக சிவமகா வாலை சித்தனின் பெருநிலை புண்ணியத்தை இவ்வு உலகமதில் இருக்கின்ற களிமாந்தர்கள் தங்களை கலியிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக பெறுகின்ற புண்ணியமாக மாற்றி கொடுக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து அந்நிலைக்கு நாங்கள் எல்லாம் பேரானந்தம் கொண்டு அமர்ந்திருக்கின்றோம். இவ்வாறு அனைத்து அறிவுரைகளையும் உரைக்கின்றீர். அதற்கான பேரறிவுதனை தவ நிலையினால் பெற்று கொண்டீர். பெற்ற நிலையில் இருக்கின்ற உண்மை நிலையை எல்லாம் உம்மை உணர்கின்ற சீடர்கள், உம்மை நாடி வருகின்ற சீடர்களுக்கு எடுத்துரைக்கின்றீர். எடுத்துரைத்த நிலையெல்லாம் ஏடிலிருந்து சிவமுரைத்த உரைகளாகவும் பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் இணைந்து உரைக்கின்ற உயர்நிலை உரைகளாகவும் ஏற்று நிற்கின்றோர் யாவரும் உம்வடிவில் வலம் வருகின்ற நிலையது மாறி நிற்கும் என்றவாறு அதற்கு அவர்களுக்கு வரம் கொடுத்த சித்தனே, உம்மையே நீர் வரமாக கொடுத்திருக்கின்றீர். அந்நிலை பெரிய நிலை, அது பெரும் நிலை, ஆனால் அரிய நிலை. அந்நிலைதனை பெற்றுவிடலாம் எளிய நிலைதனில் தம்மை இரக்கம் கொள்கின்ற பொழுது, தமக்குள் இரக்கம் கொள்கின்ற பொழுது என்ற நிலைதனை உரைக்க வைத்த சித்தனே, அந்நிகழ்வுகளையெல்லாம் நிகழ்த்தப் போகின்ற சித்தனே, அகமகிழ்ந்து இவ்வேளைதனில் உம்மை வாழ்த்துகின்றோம். உம்முடைய உம்முடைய உயர்நிலையை எதுவென்பதை பல்வேறு கணங்கள் உரைக்க முற்பட்டும் தோல்விதான் அடைந்திருக்கின்றன. ஆனால் அவையாவும் இன்பகரமான தோல்விகள் என்று நாங்கள் உரைக்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு கணத்திற்கும் அவை அவை செய்த ஆற்றலின்பால், தவ ஆற்றலின்பால் உம்மை பற்றிய ஒரு நிலை அவர்களுக்கு உயர்நிலைகளாக தோன்றும். மறுகணம் அவர்கள் தவம் இருக்கின்ற பொழுது அது வேறு நிலைகளாக, இதற்கு முன்பு தவமிருந்து உயராற்றல் பெற்றோம் என்று நினைத்த கணங்களுக்கே அந்நிலை என்றால், உம்மை நாடி இருக்கின்ற நரமானிடர்கள் எல்லாம் நல் நறுமணம் மிக்க மகேஸ்வர வடிவு கொண்ட மாந்தர்களாக, சிவநிலை கண்டவர்களாக உயரத்தான் போகின்றார்கள். தற்சமயம் அதற்கான படிநிலைகளில் இருக்கின்ற பொழுது யாம் சித்தனை அறிந்துவிட்டோம், சித்தனை நிலை தெரிந்துவிட்டது என்ற நிலை இருக்க, அது அவர்களுக்குள்ளேயே கற்றுக் கொடுக்கின்றது. நேற்று யாம் சித்தனை பார்த்த நிலை வேறு, இன்று நான் சித்தனை பார்க்கின்ற நிலை வேறு, நாளை பார்க்க போகின்ற நிலை வேறு என்று சித்தனுடைய ஒவ்வொரு பரிமாணத்தையும் தமக்குள் இருக்கின்ற அகங்கார பரிமாணம் அது அகல்கின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு உயர்நிலை அது கிட்டி கொண்டிருக்கின்றது. உம்மை பற்றிய உயர்நிலையை உம்முடைய அருள் ஆற்றலினால் நீர் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அவர்களுக்கெல்லாம் அவர்கள் உள்ளுக்குள்ளிருந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். விழுந்திருக்கும் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சிவமகா வாலை சித்தனின் அருள் புண்ணியத்தின் மின்பு தலைவணங்கி விழுந்திருக்கும். விழுந்த நிலையில் அவையெல்லாம் உயர் புண்ணிய நிலைதனில் எழுந்து நின்றிருக்கும் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு தான் யாவரும் பொறுமை காத்து நிற்கின்றோம். ஏனென்றால் அன்பென்ற ஒரு நிலையில் யுகத்தை மாற்றுவது என்பது மிக அரிய நிலை. அதனால்தான் மிக பொறுமை நிலை கொண்டு ஒவ்வொரு நிலையாக அதனை செய்து கொண்டிருக்கின்றீர், ஓயாது செய்து கொண்டிருக்கின்றீர். இயல்பு நிலைதனில் சித்தன் என்பவன் ஒருவனென்று தோன்றுகின்றது. ஆனால் அவன் பல்வேறு கணங்களை சூட்சமத்தில் கொண்டிருக்கின்ற பெருவடிவு சிவம் என்பதை இன்று உம் திருவடிதனை சூட்சமமாக வணங்கி நின்று நிற்கின்ற சீடர்களெல்லாம் உணர வேண்டும். அவன் நினைத்தால் யுகத்தை ஒரு நொடிக்குள் அல்ல, அவன் நினைக்கும் முன்பு அதனை மாற்றியிருக்க முடியும். இருந்த பொழுதும் அன்பென்ற நிலையினால் மாற்ற வேண்டும் என்ற உயர்நோக்கம் கொண்டு அதனை எளிய நிலைகளாக செய்ய ஏற்ற நிலை கொண்ட ஆதி இறைநூலை எளிமையாக பெற்ற சித்தனே, அவ் எளிமையாக பெற்ற நூலினை இன்று உம்மை எவரெல்லாம் எளிய நிலை கொண்டு வணங்கி நிற்கின்றார்களோ அவர்களுக்கு எளிமையாய் கொடுக்கின்ற சித்தனே, அதனால் அவர்களும் உயர் ஏற்றமடைந்து எண்ணில்லா கோடி புண்ணியங்களையும் உள்ளுக்குள் சூட்சமமாய் பெற்று நின்று உயர்ஞான சித்தர்களாய் சிவமாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். நாங்களும் தேடிக்கொண்டுதான் இருந்தோம் சித்தா, நாங்களும் தேடிக்கொண்டுதான் இருந்தோம் சிவநிலை அடைவது எவ்வாறென்று. ஒவ்வொருவரும் எங்களுக்குள் தெரிந்தால் போல் இச்சித்தனை கற்றுக்கொண்டால் சிவமாகி விடுவோமா? ஆக்கும் ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் தெரிந்துவிட்டால் யாம் பிரபஞ்சமாக மாறிவிடுவோமா என்று நாகலோகத்தில் இருப்பவர்களும் பல்வேறு கணங்களும் அதனை கற்றுக்கொண்டன. இருந்த பின்பும் அவற்றினால் அவர்களுக்கு சிவநிலை எதுவென்பதை தெரியவில்லை. அது ஒரு சித்து நிலை என்ற நிலையில்தான் அவை இருந்தன. நாங்களும் அவ்வாறு தான் இருந்தோம் என்ற நிலைதனை உரைத்து, ஆனால் இன்று சிவனையே சித்தாக பெற்ற சிவசித்து நாயகனே, இன்று உம் சித்தை எங்களால் செய்ய இயலவில்லை. ஆனால் நீர் செய்கின்ற சித்துதான் உண்மையான சிவநிலை சித்தென்று உரைக்கின்றோம். ஏனென்றால் சிவநிலையை அடைந்துவிட்டால் அவன் என்னெல்லாம் செய்ய முடியும்? இயல்பு நிலை வார்த்தைகளாக இருந்த பொழுதும் மிக எளிமை நிலைகளாக பிறரறிய உரைக்க அனுமதி தனை வழங்கிய சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். நீர் என் நிலையில் சிவநிலையை அடைந்தால் இருக்குமென்றால் அது உண்மையாக எளிய நிலைகளாக இருக்கும். சிவநிலையில் அமர்ந்திருப்பவன் அழைத்தால் சிவம் மட்டுமல்ல, பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் அவனுடைய அன்பு நிலையின்பால் அவன் எவ்வித மந்திர உச்சாட நிலைகளையும் செய்யாது அவன் நினைத்தால் அவன் முன்பு வந்திருக்கும். அதுதான் உயர் சிவநிலை. அச்சிவநிலைதனை இன்று சூட்சம நிலை கொண்ட நிலையால் தாம் செய்த பல்வேறு யுகாயுக புண்ணியங்களினால் பெற்ற நிலையினால் பெற்ற சிவமகா வாலை சித்தனே, சிவமாகவே அமர்ந்தவனே, அந்நிலையில் இருக்கின்ற நீ இன்று உம்மை நாடுகின்ற ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் அந்நிலைதனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றவாறு எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற சித்தனே, அச்சிவநிலையில் அமர்ந்தால் அனைத்தும் அவர்களுக்கு பெருநிலையாக கிடைக்கும் என்ற நிலைதனை உணர்ந்து ஒவ்வொருவரும் தங்களை வெறுமையாக்கி உம்மை பொறுமையாக நம்புகின்ற பொழுது அவர்களுக்கு பெரும் பேரும் புகழும் வேண்டா நிலைதனில் வேண்டாம் வேண்டாம் என்று உரைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். ஆனால் அந்நிலையை வேண்டி போராடுபவர்களுக்கு இறுதி வரை வாழ்வில் போராட்டம் மட்டும்தான் இருக்கும். புண்ணிய நிலைகளினால் ஒரு நிலை கொண்ட பிரயோஜன நிலைகளும் இருக்காது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே, அந்நிலை கண்டு வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நாங்கள் உரைக்கின்ற உரைகள் கூட ஆங்காங்கு இருக்கின்ற சீடர்கள் சூட்சமத்தில் தற்சமயமும் கேட்டுக்கொண்டிருக்க, இதை இயல்பு நிலையில் கேட்கின்ற பொழுது இந்நிலையில் இருக்கின்ற உயர் நிகழ்வுதானே எங்கள் வாழ்வில் இதற்கு முன்பு நிகழ்ந்தது, இதைதானே உணர்ந்து கொண்டிருந்தோம், இதைதானே இன்று கணங்களும் உரைக்கின்றன என்ற நிலைதனை உணர்ந்திருப்பார்கள். ஆனால் அதை உம்மிடம் உரைப்பது சில நபர்களே என்ற நிலைதான் நிகழும். இருந்த பொழுதும் அந்நிலையே பெருநிலை என்று நாங்கள் உரைத்து ஒவ்வொருவரும் இதனை உணர்ந்து கொண்டாலே அவர்கள் ஒரு காலத்தில் சித்தனுடைய உயர் நோக்கம் அதை பெற்றவர்களாக வலம் வந்து விடுவார்கள் என்ற நிலைதனை அறிந்திருக்கின்றோம். அவ்வா அந்நிலையை மிக விரைவாக கொண்டு வர உயர்நிலை கொண்ட ஆற்றலினை பகிர்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்த தன்னிலையை உயர்நிலையாக கொண்டமர்ந்த சித்தனே தன்னிலையை உயர்நிலையிலிருந்து அனைவருக்கும் பெருநிலையாக தன்னிலை போல் வாருங்கள் என்று தன்னிடமிருக்கின்ற புண்ணிய நிலைகளெல்லாம் கொடுத்தும் தம் உயர்நிலை குறையாதவாறு நிற்கின்ற உயர்ஞான சித்தனே, சிவத்தின் அருள்வடிவு சித்தனே, பிரபஞ்ச சித்தனே அகமகிழ்ந்து அதிகாலை வேளையில் நாகலோகத்திலிருந்து வந்த நாககணங்கள் அனைத்தையும் நாகராஜனோடும் பல்வேறு அஷ்டத்துக்கு நாகங்கள் இருக்கின்றன. அஷ்ட நாகங்கள் அவை யாவற்றையும் ஒரு நிலையாய் சூட்சம நூலில் அமர வைத்து என்று உம்மை வாழ்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து உம் அடிவணங்கி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் யாவரும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.